பி அப்புறம் பிரிச்சு மலைகளாக பிரிச்சு டிடிசிபி அப்புறம் வீட்டுமனை கொடுத்து உங்கள் தகுதிக்கு ஏற்ப பேங்க்ல லோன் வாங்கி கொடுத்து அதே பட்ஜெட்ல வீட்டை ஸ்ட்ராங்கா தரணும் அப்படின்னு சொல்லி விளம்பரப்படுத்தி அதன் மூலம் கிட்டத்தட்ட இடம் நாங்க அங்கே அஞ்சு வருஷம் பிரசிடண்டா இருந்தோம் அஞ்சு வருஷம் கவுன்சிலரா இருந்ததுனால அவரை யாருக்கு தெரியாது என்னை முன்னிலைப்படுத்தி இந்த மாதிரி பண்றேன்னு சொன்னாங்க ஆனா நல்ல திட்டம் கருவுல இது யாருமே செய்யல ஏழை மக்கள் எல்லாம் பயன்படுவாங்க அப்படின்னு சொல்லி அவர் சப்போர்ட்டா இருந்தோம் கட்டி கொடுத்த எண்பது வீடுகளும் அப்படியே தொற்றா அப்படியே உதிருது அப்படியே கொட்டி இது உதிருது ரமணா படம் மாதிரி எந்த நேரத்துல விழுந்துட்ட ஒரு அபாயமான சூழ்நிலையில இப்ப அந்த எண்பது குடும்பம் வாழ்ந்துட்டு இருக்காங்க அந்த நிலையில அவர்கிட்ட எத்தனை தர சொல்லியாச்சு அவர் செஞ்சு தரல உடனே கரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட கடந்த ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு மனு கொடுக்குறோம் எந்த நடவடிக்கையும் இல்ல ஆஜியோ கணிச்சுடுறாங்க ஆஜியோ வந்து பார்த்துட்டு அதே கொடுத்து வந்த பார்த்துட்டு இவ்வளவு இவ்வளவு மோசமா இருக்கேன்னு சொல்லி பிடபிள் இன்ஜினியர் வர வச்சு நான் ரிப்போர்ட் வாங்கி அவங்களை கூப்பிட்டு வச்சு பேசி நல்லது செஞ்சேன்னு சொல்லி சொன்னாங்க கரூர் ஆடியோ எங்க பாசம் பின்பக்கமா தீர்ப்பு வர சொல்லி அப்படியே வச்சு ஓரளவுக்கு ஆகி போயிடுச்சு கரூர் டிஎஸ்பி கிட்ட எங்க மனு போச்சு கரூர் டிஎஸ்பி எங்களை வந்து போய் கேஸ் போட்டு போய் கேஸ் உள்ள தள்ளிட்டு ரிமாண்ட் பண்ணிடுவேன் ஜாக்கிரதா அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு அதனால நாங்க சிஎம் செல்லுக்கு வந்து பெட்டிஷன் கொடுத்தோம் சிஎம் செல்ல வந்து பெட்டிஷன் கொடுத்து பத்திரிகை நிர்மாணம் பின்னால பேட்டி எல்லாம் கொடுத்து கூட போனோம் எந்த நடவடிக்கையும் இல்ல அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இங்க சென்னையில இருந்து ஜனாதிபதி கொண்டு மாண்புமிகு பிரதமர் மேற்கொண்டு உள்துறை மாண்புமிகு உள்துறை அமைச்சர் மேற்கொண்டு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்களுக்கும் அதே போல நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் டெல்லி டெல்லிக்கு அனுப்பிச்சுட்டு இங்க கவர்னர் சிஎம் அடுத்து மாநில மனித உரிமைகள் ஆணையம் சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி எல்லாத்திற்கும் மனுக்களை பதிவு தபாலில் அனுப்பிவிட்டோம் அவங்களுக்கு அதுக்குண்டான ஆதாரங்கள் அத்தனை இருக்கு கரூர்ல நாங்க நடத்தின போராட்டம் நிறைய போராட்டம் நடத்தியாச்சு என்னை பத்தி ஒரு வரி சொல்லி ஆகணும் ஏன்னா எந்த அளவு தானித்திரம போராட்டம் நடத்துவேங்கிறத கரூர்ல பொதுமக்கள் நலனுக்காகவும் பஞ்சாலை தொழிலாளர்களுடைய பொதுச்செயலாளர் மாவட்ட பொதுச்செயலாளர் நான் பணியாற்றிருக்கேன் ஆட்டோ தொழிற்சங்க தலைவருடைய தலைவராக பணியாற்றிருக்கேன் எல்லாத்திற்கும் நியாயம் கிடைத்ததற்காக குடிநீர் பிரச்சனை முதல் கொண்டு பொதுவான பிரச்சனைகளை கையில் எடுத்து இளத்தமிழன் உண்டாமல் உண்ணாவிரதம் கைது சிறை சிறையும் தொடர்ந்து உண்ணாவிரதம் அங்கேயும் மருத்துவமனைக்கு மறந்து மாற்ற எந்த விதமான தீர்ப்பதை எடுத்துக்கொள்ளாமல் செத்து கொட்டி அப்படிங்கிற அடுத்த கொள்கையில இது இருந்து போராடியிருக்கேன் இருக்கேன் என்ன தெரியாம அரசின் உத்தரவு கலைத்தின் உத்தரவுப்படி உயர் அதிகாரிகள் சிறைக்குள்ள வந்து பேச்சுவார்த்தை நடத்தி எதற்காக நான் வெளியே விண்ணாவது இருந்ததோ அதை சிறைக்குள்ளே ஜெயிச்சுட்டு வந்து இருக்க பல போராட்டங்கள் அமைந்து இருக்கேன் கரும்ப அப்படிப்பட்ட என்னை முன்னிலைப்படுத்தி அங்க எண்பது குடும்பத்தை ஒரு சீரழித்துக் கொண்டிருக்காங்க அந்த கொடுமையை நான் பார்க்க முடியவில்லை ஆகவேதான் இத்தனை பேருங்கிட்ட மது கொடுத்து எந்த நடவடிக்கை எடுக்க அப்படிங்குறதுனால கடந்த இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு நான் அவங்க சந்திக்க வந்தது அன்னைக்கு என்ன காரணமோ அன்னைக்கு எனக்கு அறுபதாவது சொன்னான் அறுபதாவது பிறந்த நாள் எந்த விதமா கொண்டாடி இருப்பாங்க தன்னுடைய பேரன் பேசி கொல்லு எல்லாத்தையும் வச்சு கொண்டு கண்டிப்பாங்க நான் அதை செய்யல ஏன்னா பாதிக்கப்பட்ட வந்த ஒரு வழி இங்க நெஞ்ச துடிச்சிட்டு இருக்கு எந்த அதிகாரிகள் பேசி வந்த சொன்னாங்க பத்து நாள் கழிச்சு ஒரு போராட்டத்திற்காக கரூர்ல பத்து நாள் கழிச்சு பதிமூணு நாளும் சிறையில இலக்கணம் திருப்பமா எச்சுக்கலாம் முன்னாள் இருந்த அப்ப பத்தாவது நாள் ஒரு அரசு வந்து பேச்சுவார்த்தை நடத்தினாங்க பத்து நாள் சாப்பிட்ட மாதிரி இப்படி இருக்கிறாங்க அவர்கிட்ட ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன் பசிய நினைச்சீங்கன்னா இங்க மக்கள் மக்களுக்கு நடக்க அறிஞ்சு நினைச்சீங்கன்னா இந்த வரி இந்த வரியும் ஒண்ணும் பண்ணாது அப்படின்னு சொன்ன அப்படியே மிரண்டு போயிட்டாங்க இந்த மாதிரி வைக்கீங்களா அப்படின்னு கேட்டாங்க அவ்வளவு போராட்டம் நடத்தி நிறைய கட்சி நன்மை செய்த என்னை வைத்து இந்த மாதிரி இந்த மக்கள் பழிவாங்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத மனசு தாங்க முடியாம இறுதியான போராட்டம் ஏன்னா நாங்க இப்ப கலெக்டர் போயிருந்தாங்க இருந்தோம் கைது பண்ணி சார்ந்து விட்டாங்க

நம்ம இந்திய நாட்டில் பல மொழிகள் பேசக்கூடாது ஒரு நாடு நம்ம நாடு அதுல வந்து ஒண்ணும் பாதிக்கப்பட்டவங்களுக்கு தான் எல்லா மொழியும் தெரிஞ்ச அவசியம் கிடையாது அந்த மொழிகளை தெரிஞ்சிருக்க பி அவங்க கூட வச்சுக்கிட்டு ஏன்னா இங்க தமிழ்நாட்டுல நான் கிடைக்க செய்திக்கு டெல்லிக்கு போகுது அப்போ

எந்த நேரத்திலும் அந்த இன்ப வீடுகளும் சினிமா படத்துல ரம்மா படத்துல வரக்கூடிய நிறைவாய்வு நிச்சயமாக வரும் விழுந்ததுக்கு அப்புறம் அத்தனை அங்க போய் நினைவு அந்த உயிரை காப்பாற்ற முடியுமா போன உயிரை தீர்த்து கொடுத்து எந்த முடியுமா எந்த அரசு அதிகாரிகளாலும் எந்த அரசியல் தலைவர்களாலும் முடியுமா அச்சத்தியமா முடியாது

வசந்த நகர் கரூர் பகுதிகளுக்கு அரசுக்காக இருக்க வசந்த நகர் மக்களுக்கு நிரந்தரமான தீர்வு கிடைக்கவில்லை என்றால் நான் யாருக்கெல்லாம் மனு கொடுத்தோம் கரூர் கலெக்டர் இருந்து ஜனாதிபதி வரையும் மனு கொடுத்திருக்கோம் அனுப்பிச்சிருக்கோம் இந்த இடத்துல ஏதாவது முறையில என்னுடைய உயிரே வித்தியாசமான முறையிலே மாய்த்து கொள்வேன் இதுல எந்த அளவும் மாற்றமே இருக்காது ஏன்னா எந்த அளவுக்கு பொய்களை நான் உறுதியா இருப்பேங்கிறது ஏற்கனவே பல புரங்களை அவங்களுக்கு வர சொல்லியிருக்கேன் நிச்சயமாக நடக்கும் அது ஜனநாயக மூன்று தூண் தரவுகளும் அடைக்கப்பட்டிருக்கிறது நாலாவது தூணான பத்திரிகை துறை நிச்சயமாக நிகழ்த்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நன்மை ஏற்படுத்தி கொடுக்க உணர்வோட தர்மம் கிடைக்காத நாட்டிலே விரும்பாததால முப்பது நாள் அந்த மக்கள் நகர் மக்களுடைய தீர்க்கப்படவில்லை என்றால் முப்பத்தி ஒரு நாள் நாள் முப்பத்தி ஆறு நாள் ஒரு வாரத்துக்குள்ள நான் எங்க ஜனாதிபதி மாநிலம் முன்போ பிரதமர் ஆபீஸ் முன்போ உள்துறை அமைச்சர் முன்போ உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி முன்போ நேஷனல் ஹியூமன் ரைட் கமிஷன் ஆபீஸ் முன்போ அல்லது தமிழ்நாட்டினுடைய தமிழக சட்டமன்றத்தின் முன்போ அல்லது மாநில மனித உரிமை ஆணையத்தின் முன்போ அல்லது சென்னை உயர்நீதிமன்றத்தின் முன்போ அல்லது கருவு கைவிட ஆபீஸ் இந்த பத்து இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல என்னுடைய உயிரை நிச்சயமாக மாற்றிக்கொண்டு என்னுடைய உயிரை எடுத்துக்கொண்டு கரூர் மாவட்டம் அரசுக்கா வசூல் நகர் மக்களுக்கு நியாயத்தை கொடுங்கல் கொடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு நன்றி வணக்கம் ஜெயஹி